வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. இப்போ நீங்கள் மலையனூர் போனீங்கன்னா பார்க்கலாங்க. திருநங்கைகள் வந்து கையில் வந்து கொத்து பெரம்பு வச்சுருப்பாங்க. பெரம்புன்றது ஒரு குச்சி இருக்கும், இது கொத்து பெரம்புன்றது நிறைய குச்சிகள் சேர்ந்த ஒரு கட்டு மாதிரி இருக்கும். அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா ஒரு ஒரு குச்சியும் ஒரு ஒரு தெய்வமாக சொல்லுவாங்க அவங்க. அத்தனை தெய்வங்கள் ஒன்று சேர்ந்த ஒரு கட்டு தான் அந்த கொத்து கொத்து பெரம்பு. அதை கொண்டு என்ன பண்ணுவாங்க, தலையில் நம்மளுக்கு அடிப்பாங்க. அடித்து ஒரு நல்ல வாக்கு சொல்லுவாங்க. ஏன் இந்த மாதிரி அடிக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அந்த கொத்து பெரம்பு வந்து தெய்வத்துக்கு சமம்னு சொல்கிறாங்க அவங்க. அந்த கொத்து பெரம்புல ஒரு ஒரு பெரம்பும் ஒரு ஒரு சாமின்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. அந்த கொத்து பெரம்பை கொண்டு நம்ம தலையில் அடிக்கும்போது நம்ம மேலே இருக்கிற காற்று கருப்பு, கெட்ட சக்திகள், அப்புறம் வந்து பில்லி சூனியம் ஏவல், அப்புறம் வந்து கண் திருஷ்டி, எந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாமே விலகி ஓடி நம்மளுக்கு நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு மக்களோட நம்பி நம்பிக்கை இருக்கிறதுனால தான் அவங்கக்கிட்ட போய் அந்த கொத்து பெரம்பால் அவங்க இது பண்ணிப்பாங்க. என்னங்க இதெல்லாம் இந்த காலத்தில் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. எல்லாமே ஒரு ஒரு நம்பிக்கை தாங்க. இப்போது நம்ம கருவறைக்குள்ளே சாமியை பார்க்குறோம், கல் சிலை தான். அந்த சிலையை நம்ம வந்து கடவுளாக நினச்சி நம்ம கிட்ட நெருங்கினோம்னா நம்ம பிரச்சனைகள்லாம் தீர்க்கிற கடவுளாக நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியும். அவங்க என்ன கல் தானே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே கல்லாக தான் தெரியும். அந்த மாதிரி தாங்க இந்த நம்பிக்கைன்றது மக்களோட நம்பிக்கை. திருநங்கைகள்ன்றவங்க அர்த்தநாரி, அவங்க வந்து அவங்க பிறவியே வந்து அடுத்த உயிர் ஜனன், அவங்களால ஒரு உயிர் வந்து பிறக்காது. அப்படி இருக்கும்போது அவங்க கடவுளுக்கு நிகரானவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவங்க ஒரு செயல் செய்யும்போது அது வந்து ஒரு வாக்கு சொல்லும் போதும் இல்லை அவங்க ஒரு செயல் செய்யும்போதும் அது வந்து பலிக்கும்ன்றது நம்பிக்கை, மக்களோட நம்பிக்கை. அவங்க அந்த கொத்து பெரம்பை கொண்டு நம்மளை அடித்து தலையில் ஒரு அடித்து அவங்க வாக்கு சொல்லும்போது அது வந்து பலிக்குது, பலிக்கும்ன்றது மக்களோட நம்பிக்கை. அதே நேரத்தில் அது மலையனூர் கோயிலில் செய்யும்போது அந்த எல்லைக்குள்ளே அந்த அம்மாவுடைய சக்தியும் சேர்ந்து நல்லதே நடக்கும். நீங்கள் எப்போ போனாலும்.